Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் ஐநூற்றி பன்னெண்டாவது வாரம் வெற்றிகரமாக உங்களுடைய ஆதரவால் நேயர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு எப்பொழுதும் மனமார்ந்த நன்றி. vendhar T V நிறுவனத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும், அதேபோல் விளம்பரதாரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இத்தனை ஆண்டுகளுக்கும் இத்தனை வாரங்களாக தொடர்ச்சியாக எங்களுக்கு பேராதரவு கொடுக்கக்கூடிய நேயர்களுக்கும் vendhar T V நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் மற்றும் கேமராமேன்கள், டெக்னீஷியன்கள், எடிட்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஒவ்வொரு வாரமும் அப்லோடு செய்யக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்றிகள். நிறைய கேள்விகள். ஆவணி மாதம் பலன்லாம் பார்த்து விட்டோம். இந்த வாரம் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, ஆவணி மாதம் ஒம்பது முதல் ஆவணி மாதம் பதினஞ்சு வரை நிறைய கேள்விகள். எல்லா கோயில்லையும் இப்படி கூட்டம் நிரம்பி வழியுது, திருச்செந்தூரில் ஒரே அடாவடியாக இருக்கு, திருவண்ணாமலையில் ஒரே பிரச்சனையாக இருக்கு, எந்த கோயில்லையும் சாமானியர்கள் நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு வர முடியலையேன்னு நிறைய பக்தர்கள், நிறைய கேள்விகள். எப்பயுமே அப்படிதான். ஒரு கோயில் அந்த காலத்தில் கட்டிய கோயில்கள் அந்த காலத்துக்கு ஏற்றவாறு மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு. இப்போ சென்னை மாநகராட்சி இருக்குது, வெள்ளைக்காரர்கள் போட்ட ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் இருந்தது. அந்த காலத்தில் பதினஞ்சு லட்சம் பேருக்கு இருபது லட்சம் பேருக்கு இருந்த காலத்தில் போட்டது. இப்போ சென்னை மாநகராட்சியில் ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மாற்றின்னு இருக்கணும். கொள்ளளவு பைப்பளவெல்லாம் எப்படி, ஏன் ஷெல்வி ட்ரைனேஜுக்கு போயிட்டாருன்னா அப்படி கிடையாது. மக்களுக்கு எளிதாக புரியணும். கோயிலில் அப்படி தான். ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வரக்கூடிய இடத்துல அஞ்சு லட்சம் பேர் வந்தால் எல்லாருக்கும் சாமியை பார்க்கணும், எல்லாரும் சாமியை நின்று பார்க்கணும். அதில் விஐபி ஒரு பக்கம், விவிஐபி ஒரு பக்கம், இடைத்தரகர்கள் ஒரு பக்கம். அரசாங்கத்தை குறை கூறியே பிரயோஜனம் இல்லை. மக்கள் தான் இப்போ எல்லாமே மீடியாக்கள்.
அதில் இப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஏதாவது ஒரு ஊழல் கீழல் நடக்குதுன்னா உடனே ஒரே பொங்குறீங்க. பொங்கி பேசுகிறதுனால நமக்கு கொண்டு வந்து செல்லக்கூடிய கருத்து போயிடும். அந்த சமயத்தில் நிதானமாக படம் பிடித்து அழகாக எடிட்டிங் பண்ணி பாருங்கள் மக்களே, இது போல் இந்த டைமில் வந்து இந்த ஏரியாவில் இந்த பிரகாரத்துக்கு முன்னாடி இவர் எப்படி இப்படி பண்ணுறாரு பாருங்கள், இது ஏன் அதிகாரிகளுக்கு தெரியல, இது போல் பொறுமையாக நின்று வீடியோ போடுங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் சொல்கிறது இல்லை, உங்களுக்காக தான் பேசுகிறோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சரி பண்ண முடியும். அரசாங்கமே சரி பண்ண முடியாது, போலீஸே சரி பண்ண முடியாது. இது போல் நாலு பேர் நாலு பேர் மக்கள் எடுத்து, ஏன்னா பப்ளிக்காக நடக்கக்கூடிய விஷயம். அதே போல் மக்கள் எல்லோரும் கோரிக்கை வைக்கணும். என்ன கோரிக்கை வைக்கணும்? இப்போல்லாம் கோயிலுங்களுக்கு செல்ஃபோனை எடுத்துன்னு போகக்கூடாதுன்னெலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். செல்ஃபோனை இங்கே வச்சுட்டு போகணும், செல்ஃபோனுக்குன்னு ஒரு இடம், செல்ஃபோனை கிழக்கு வாசலில் வச்சிடுறோம். நம்ம கோயிலை முடிச்சுட்டு மேற்கு வாசல் வழியாக போனாலும் திருப்பி கிழக்கு வாசலில் வந்து தான் செல்ஃபோனை எடுக்க வேண்டியது இருக்குது. உடனே சொல்லலாம் அதி புத்திசாலிகள், செருப்பை வச்சுட்டு போகிறல்ல, அதை எடுக்கிறதுக்கு வருவல்ல. கரெக்ட் ஐயா. செல்ஃபோனுன்றது கம்யூனிகேஷன். எதுக்கு? கோயிலில் இருக்கோம், நமக்கு ஒரு பிரச்சனை, உடனே நம்ம சொந்தக்காரங்களையோ ஃப்ரெண்ட்ஸையோ கூப்பிட்றதுக்கு உதவும்ல. ஏதோ கோயிலில் இருக்கிற சாமி வந்து இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு வந்ததே இல்லாத மாதிரியும், செல்ஃபோன் உள்ளே இருக்கட்டும், பேக்கெட்டில் பேக்கில் இருக்கட்டும், வெளியில் எடுத்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் போடும். வெளியில் எடுத்து பயன்படுத்தினா ஃபோனை பிடுங்கிடுவோன்னு சொல்லுங்கள். அது வந்து கௌரவமாக இருக்கும். ஃபோன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு கோயிலில் குத்தகை கொடுத்துருக்கோம், அந்த கேமராமேன்களை வச்சு தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னா அது உங்கள் வருமானம், அதிலெல்லாம் நாங்கள் வரலை. ஆனால் மக்களுக்கு ஃபோனுன்றது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். திருப்பதியில் இருக்கிற கெடுபிடி தான். திருப்பதிக்காரர்களுக்கு புத்தி இல்லைனாலும் எல்லாருக்கும் புத்தி இல்லாமல் ஆகிட முடியுமா? திருப்பதிக்காரர்கள் துட்டை வாங்கி மக்களை இங்காலேயே விடுறது அங்காலேயே விடுறது.
பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட்டை போய் காலையிலே வாங்கிக்கலான்னு சொல்கிறாங்க. இப்போ என் நண்பர் இன்றைக்கி ஒரு ஃபோன் பண்ணேன், ஒரு டாக்டர் நண்பர் போயிருக்கார் காலையில் பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட்டு காலையில் வாங்கிட்டு ஈவினிங் மத்தியானம் தரிசனம்னு ஒரு சிஸ்டம். போன பிறகு தெரியுது, முதல் நாளே பன்னெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி எட்நூறு பேருக்கு கொடுத்துட்டாங்க, இப்போ கிடையாதுன்னு. பாருங்கள், யாரும் கேட்க முடியாது. சந்திரபாபு நாயுடு வந்தாலும் கேட்க முடியாது, ஒய்எஸ்ஆர் ஜெகன் வந்தாலும் கேட்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலைகள் பெருமாளுக்கு மேலே அவர்கள். இதில் மந்திரிகளையோ முதலமைச்சரையோ குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக குழு செய்யக்கூடிய குழப்பங்கள் தான் இந்த கோயிலெல்லாம் இவ்வளோ பிரச்சனை. நம்ம உடனே அவங்கள தானே திட்டுவோம். இப்போ காசியில் பிரச்சனையானாலும் அதிகாரிகள் தான், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக குழுவினர் தான். பாம்பேயில் சி சித்தி விநாயகர் கோயிலில் நடந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் தான். இதில் எங்கேருந்து மந்திரிங்க வருவாங்க? என்ன பிரச்சனை? அந்த அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் சொன்னால் கேட்கறது கிடையாது. இதுதான் மேட்ரு. இதை தான் கவர்மெண்ட்டு சரியாக கண்டிக்கணும். ஸ்பெஷல் டீம் போடணும். பெரிய பெரிய கோயிலுங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் டீம் போடணும். அந்த ஊர் மக்களை வச்சே போடணும். அதுக்கு ஒரு அதிகாரியை போட்டு எல்லா ஏரியாவிலும் இருந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு கழிப்பிட வசதி இருக்கா, வரக்கூடிய பக்தர்களுக்கு தங்குமிடம் இருக்கா, மொட்டை அடிக்கிற இடத்துல சுகாதாரமான கத்திகள்லாம் பயன்படுத்துகிறாங்களா, நீட்டாக இருக்கா, சாப்பிட்ற இடத்துல நீட்டாக இருக்கா, சாப்பிட்ற பொருளெல்லாம் ஈஸியாக கொண்டு போகிறார்களா, எல்லா இடத்துலையும் சுத்தம் சுகாதாரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஊர் மக்களையும் சேர்த்து ஒரு நிர்வாக குழு போடணும். அது தக்கார் இருப்பாங்க, எல்லோரும் இருந்தாலும் பத்தாது இல்லை. தக்கார் வருவார், ஒரு மாலை போடுவீங்க, அவர் சாமியை கும்பிடுவார், அவர் கூட அவர் குடும்பத்தினர் அவர் சொந்தக்காரங்க வருவாங்க, சாமி தரிசனம் பண்ணுவாங்க, அவங்க போயிடுவாங்க. இதனால என்ன பிரயோஜனம்? தக்கார்கள் எதற்கு போட்டார்கள்? கோயில் அறங்காவலர் குழு எதுக்கு போட்டது? உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் சாமி கிடையாது. சாமிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுப்பதற்காக போடப்பட்ட குழு தான் அறங்காவலர் குழு. ஆனால் இன்றைக்கி ஏதாவது நடக்குதா? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அறங்காவலர்களை நிற்பாங்க, பக்தர்கள்கிட்ட கும்பிட்டு கூப்பிடுவாங்க. பக்தர்களெல்லாம் ஒரு அப்போல்லாம் சோ வாட்ஸ்அப்பெல்லாம் கிடையாது.
ஒரு குழு போடுவாங்க. ஏதாவது விசேஷம்னா வீட்டுக்கு வீடு ஆள் அனுப்பி அந்த குழுவில் இருக்கவங்களாம் வர சொல்லுவாங்க, பக்தர்களை ஒழுங்குபடுத்த சொல்லுவாங்க. இது போல் இந்த சிஸ்டம் எல்லாம் அரசும் இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகமும் முன்னெடுக்கணும். நீங்கள் எல்லாம் பெரிய ஆள் தான், ஊர் கூடி இழுத்தால்தான் தேர் போகும். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டிற்கு நான் சொல்வது இதுதான். கோயில்களில் சரியான முறையை கொஞ்ச நாளில் நீங்கள் சரி பண்ணவில்லை என்றால், பக்தர்கள் வரக்கூடிய கூட்டத்தை சரி செய்யவில்லை என்றால், வட இந்தியாவில் நடந்த ஸ்டாம்பேடு போல் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நிறைய மக்கள் மூச்சு திணறி இறக்கக்கூடிய விஷயமும் ஏற்படும். அந்த பாவம் எதுக்கு? வட இந்தியாவில் நடக்குதுன்றதுனால நம்ம ஊர் வேண்டாம். நம்ம ஊர் நிறைய விஷயத்தில் டெவலப்டு. நம்ம ஊர் வந்து பெரிய நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கிற ஊர், நிறைய படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஊர். நம்ம மக்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த சிஸ்டத்தை கரெக்டாக கடைபிடிப்பார்கள். அந்த சிஸ்டத்தை கடைபிடிப்பதற்கு பிரபலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூராக இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மனாக இருக்கட்டும், மேல்மலையனூர் அங்காளம்மனாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், பஞ்சபூத ஸ்தலங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அறங்காவலர்கள் எல்லாம் இப்பொழுதே ஒரு முயற்சி எடுத்து இப்போ ட்ரை பண்ணால் ஒரு ஆறு மாதத்தில் எல்லாமே ஸ்ட்ரீம்லைன் ஆகிடும். சஷ்டி கவசத்துலலாம் திருச்செந்தூர்லலாம் இருபது லட்சம் பேர், ஒரு கோடி பேர்லாம் சஷ்டி முடிகிறதுக்குள்ளே தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஒரு ரெண்டு பேர் செய்யக்கூடிய தப்பு வந்து மொத்த மொத்த நிர்வாகத்துக்கும் பிரச்சனை வருது. ரெண்டு கோயில் ஊழியர்கள் செய்யக்கூடிய பிரச்சனை அப்படி தான். ஒரு சொம்பு பாலில் ஒரு துளி விஷம் மாதிரி நினச்சிக்கினா முடியும். நான் யாரையும் குறை சொல்லலை இந்த நிகழ்ச்சி மூலிமா. நான் வேண்டுதெல்லாம் தெய்வ பக்தர்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. ஆட்டு மந்தை மூலம் அடைக்காதீர்கள். கூட்டத்தில் அவங்க பத்து மணி நேரம் நின்னாலும் நல்ல காற்றோட்டம் கொடுங்க. திருப்பதியில் இருக்கிற மாதிரி அப்பப்போ அங்கங்கே கோயில் வளாகத்துக்குள்ளாக கோயிலுக்குள்ளே போனால் டக்குன்னு தரிசனம் பண்ண வைங்க. வெளி வளாகத்துலலாம் டெம்பரரி டாய்லெட் போட்டு விடுங்க. எவ்வளோ வயசானவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துருக்கோம். சாமியை வந்து கடகடன்னு ஒரு தரிசனம் பண்ணுங்க. பத்தாயிரம் ரூபாய் கூட நீங்கள் டிக்கெட்டு போட்டுக்குங்க. ஆனால் பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட்டுக்கு கொடுக்குற மாதிரியே ஃப்ரீ தரிசனத்துக்கும் அவங்கள விரைவிலே கொண்டு போய் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இல்லைன்னா திருப்பதியில் ஃப்ரீ தரிசனத்துக்குன்னு ஒரு ஒரு டைமிங் கொடுக்குறாங்க.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த டைமிங் கொடுத்துருவாங்க. அதுபோல் அந்த டைமிங் சிஸ்டம் போட்டு அந்த பக்தர்களை வர வச்சு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஆயிரம் பேரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கட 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 கடன்னு முடிஞ்சிடும். அவங்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு மற்ற இடத்தெல்லாம் சுற்றிட்டு அந்த மூணு மணின்னா ரெண்டரை மணிக்கு அவங்க வந்து நின்னாவே போதும். அவங்கள அடுத்த ஸ்லாட்டில் கரெக்டாக விடுறதுக்கு நாலு மணியில் இருக்கிறவங்க மூன்றரை மணிக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வரணும்னு நீங்கள் சொன்னால் வந்துட போகிறாங்க. சாப்பிட்டு கிஃப்ட்டு கையில் ஒரு தண்ணி பாட்டிலோ, எல்லா காலை கடன்களோ எல்லா கடன்களோ மாலை கடன்களோ வயிற்று கடன்களோ கழிவு பாதை கடன்களோ முடிச்சுட்டு ஜம்முன்னு வந்து நினச்சா முடியும். வீடை தேடி ரேஷன் பொருளை கொடுக்குறீங்க. இவ்வளோ மக்களுக்கு ரேஷன் பொருளை கொடுக்கறதுக்கு உங்களால் யோசிக்க முடியுது. ஒரு எத்தனை கோடி மக்கள், அவ்வளோ கோடி மக்களுக்கே ரேஷன் பொருளை கொடுக்கலான்னு ஒரு திட்டம் கொண்டு வரீங்க. ரெண்டு லட்சம் பேர், ஐம்பதாயிரம் பேர், அறுபதாயிரம் பேர், ரெண்டு ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய மக்கள் சாமியை சந்தோஷமாக டைமிங்கை கூட்டுங்க. சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடெலாம் நீங்கள் ஒரு இடத்துல போடுறீங்க, அதுவே எடுத்துன்னு வந்து பொங்கலோ உப்புமாவோ அந்த க்யூ நிற்கிற இடத்துல பக்கத்துலேயே நின்று ஊழியர்களையோ இல்லை வாலண்டியர்ஸோ வச்சு மக்களுக்கு அங்கேயே கொடுங்க. நிறைய சோஷியல் ஆர்கனைசேஷன், நிறைய தொழிலதிபர்கள் தண்ணி பாட்டிலு ஜூஸ் பாட்டிலெலாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நீங்கள் கொடுங்க, உங்கள் பேரை விளம்பரம் போட்டுக்கோங்க சொல்லி ஊக்கப்படுத்துங்க. மக்கள் தான் கோயிலுக்குன்னா சரியாக இல்லை கோடி கோடியாக செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நல்ல ஒரு டீமை வந்து ஆலோசகர்களாக வச்சுக்கோங்க, வச்சு எடுத்து பாருங்கள். நம்ம தமிழ்நாடு வந்து எவ்வளோ ஜனம் வந்து எவ்வளோ தரிசனம் வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற போல் சிஸ்டம் வந்து மற்ற ஊரில் பின்பற்றணுன்ற மாதிரி கொண்டு வருவதுக்காக தான் என்னுடைய இந்த வார்த்தையை தவிர மந்திரி சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு குறை சொல்வதற்கு இல்லை. எல்லோரும் நினைத்தால் கண்டிப்பாக தெய்வமும் சந்தோஷமாக இருப்பார், தெய்வத்தை தரிசிக்கக்கூடிய பக்தர்களும் ஆனந்தமாக இருப்பார்கள் என்பதற்கு தான் இந்த என்னுடைய மனமார்ந்த பதிவு.